அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 880 ரூபாய் உயர்ந்திருக்கிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை தற்போது உயர்ந்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சவரனுக்கு 880 ரூபாய் உயர்ந்து 69,760 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. தங்கம் விலை சவரனுக்கு 880 ரூபாய் உயர்ந்து 69,720 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. ஒரு கிராம் தங்கம் 110 ரூபாய் உயர்ந்து 8,720 ரூபாய்க்கு விற்கப்படுவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கூடுதல் தகவல்களை வழங்குகிறார் செய்தியாளர் லாவண்யா. லாவண்யா, தங்கம் விலை தற்போது சவரனுக்கு 880 ரூபாய் உயர்ந்திருப்பதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம் பூர்ணிமா. சென்னையில் ஆபரண தங்கத்தினுடைய விலை ஒரு கிராம் 8,720 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தொடர்ந்து இந்த நடப்பாண்டை பொறுத்த வரைக்கும் தங்கத்தினுடைய விலையானது உயர்ந்து காணப்பட்டது. இது பொதுமக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தது. ஆனால் இந்த வாரத்தினுடைய பல நாட்களில் தங்கத்தினுடைய விலை சற்று குறைந்து காணப்பட்டது. இது பொதுமக்கள் மத்தியிலே ஒரு நிம்மதியை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தது. இருப்பினும் தங்க நகை வியாபாரிகளை தொடர்பு கொண்டு கேட்கும் பொழுது தங்க நகைகளினுடைய விலை குறைவதற்கு வாய்ப்பில்லை, அது உயர்வதற்கு தான் சாத்தியங்கள் அதிகமாக இருக்கிறது என்று கூறினார்கள். அந்த வகையிலே இன்று தங்கத்தினுடைய விலை அதிகரித்து காணப்படுகிறது. தொடர்ந்து தங்க நகைகளினுடைய விலை உயர்ந்துதான் காணப்படும் என்பது ஒரு கள யதார்த்தமாக இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே சிறு சேமிப்பு போன்ற அந்த விஷயங்களில் ஈடுபட்டு எளிய மக்கள் தங்க நகைகளை சேமித்துக் கொள்ளலாம் என்கிறார்கள். மேலும் தங்க நகைகளினுடைய விலை உயர்வு ஒரு புறம் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தாலும் மறுபுறம் தங்க நகைகளில் முதலீடு செய்தவர்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. ஏனென்று கேட்டால் வருங்காலத்தில் தங்கத்தினுடைய மதிப்பு இன்னும் சற்று அதிகமாக இருக்கக்கூடிய வேளையிலே ஒரு நல்ல முதலீடை செய்திருக்கிறோம் என்ற ஒரு எண்ணத்திலே பொதுமக்கள் இருக்கிறார்கள். பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி லாவண்யா.